கங்கு கரைனா, கங்குனா இருட்டு, கரைனா எல்லை, கரை. கங்கு கரை காணாத கடலேங்கிறாரு. எங்கும் கண்ணாக காண்கின்ற கதியேங்கிறார். அன்பர் தங்க நிழல் பரப்பிமயர் கோடையெல்லாம் தணிக்கின்ற தருவே பூந்தடமே ஞானச் செங்குமுதம் மலரவரும் மதியே எல்லாம் செய்யவல்ல கடவுளே தேவதேவன்றார். இறைவனுக்கு ராமலிங்க சுவாமி எந்த பேரும் சூட்டல. ஆக கங்கு கரை காணாத கடல், அதுக்கு அப்படின்னா என்னென்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு எல்லையோ கில்லையோ இல்லை இருட்டு கிருட்டு பகல்லாம் கிடையாது. கங்கு கரையெல்லாம் எதுவுமே கிடையாது. இருள் இல்லாதவன், இருளற்றவர் அவர். அவருக்கு என்ன இருக்குது? பொருளற்றவர். கரையா எல்லை இல்லாதவர். அவருக்கு எல்லை இல்லாத ஒரு கடவுளை வந்து நீங்கள் பவுண்டரி போட்டு கும்பிட்டுக்கிட்டு சொல்ல முடியாது. ஆனால் அதில் ஒரு உண்மை இருக்குது. மாணிக்க வாசகர் வந்து தென்னாடுடைய சிவனேன்னு சொன்னதுக்கு காரணம், மூலாதாரம்லாம் இந்த மண்ணுக்குள்ளே தான். அதுக்குள்ளே வந்து தமிழ் ஆ ஆரம்பத்தில் இருந்த மொழிங்கிறதுனால சமஸ்கிருதத்துக்கு அதுக்கு உண்டான ஃபைட்னால இதில் அழிச்சிட்டாங்க. அழித்தது அது வேறு வரலாறு. எவ்வளவு அழித்தாலும் இன்னைக்கு முந்தி நிற்கிறது அண்ணாமலையார். கைலாயத்துக்கு மூத்த மலை. நான் இந்த ஒளிப்பதிவில் சொல்ல வேண்டியது, கைலாயத்துக்கு மூத்தது அண்ணாமலை. உடலை முக்தி கொடுக்கறதுக்கு கொண்டு போய் நீயே ஞானம் வந்து கடைசியாக இறைவனோடு போய் அடிபணிஞ்சிடலான்னு அந்த காலத்தில் பல்லாயிரக்கணக்கான முனிவர்களும் எல்லா சக்தி சித்தர்களும் அங்கே போய் தங்களை ஐக்கியப்படுத்திட்டாங்க.